ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்த எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் டைமாக உங்களுக்கு டிப்ஸ் மட்டும் சொல்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சளி தொல்லைக்கான டிப்ஸ் இதெல்லாம் இது வந்து நான் இப்போது சொல்ல போகிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் கூட அதை செஞ்சு உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா, பிறந்த குழந்தைங்களுக்கு எப்போதுமே தலைக்கு குளிக்க வைக்கும்போது உர மருந்துன்னு உரசி போட்டு விடுவாங்க அப்போல்லாம். இப்போது வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற முடியல. ஸோ வந்து நாட்டு மருந்து கடையில் உர மருந்துன்னு கேட்டிங்களாவே கிடைக்கும். அதை வாங்கி உரசி நம்ம தாய்ப்பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இது எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்ச டிப்ஸ் தான். இன்னும் சளி தொல்லைக்கு நம்ம வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தாய்ப்பால் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சோண்டு பீச்சு எடுத்துக்கணும் சங்கில். அதில் வந்துட்டு சங்கு மீன்ஸ் பாலாடை. சில பேர் பாலாடைன்னு சொல்லுவாங்க, சில பேர் சங்குன்னு சொல்லுவாங்க. இந்த பாலாடையில் நீங்கள் ஃபுல் பாலாடை எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பத்து போடுற அந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் சூடு காட்டக்கூடாது. சுவாமிக்கிட்ட நம்ம வந்து விளக்கேற்றுவோம், நல்ல விளக்குன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து சூடு காமிக்கணும். சூடு காமிச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடு குழந்தைங்களுக்கு பத்து போட்டால் அந்த சூடு வந்து குழந்தைங்களுக்கு பொறுக்கணும். அந்தளவுக்கு சூடு காமிச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சூடு ஆறவும் கூடாது, ரொம்பவும் ஹீட்டாக இருக்கக்கூடாது, மீடியம் இதில் இருக்கணும். குழந்தைங்களுக்கு ஏன்னா பத்து போடும்போது அவங்களுக்கு பொறுத்துக்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் நெத்தியில் லைட்டாக மூக்கில் தடவுனீங்கன்னா பெட்டராக இருக்கும் குழந்தைங்களுக்கு. நல்லா அந்த வந்து நீர் கோத்துருந்தது குழந்தைங்களுக்கு சளி இருந்ததுன்னா அதை அப்படியே இழுத்துரும். இந்த பத்து நல்ல ஒரு கை கொடுக்கும் பலன். இதை வந்து நீங்கள் 3 டேஸ் கண்டினியூஸாக பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சளி பிரச்சனை குறையும். இப்போது மதர் ஃபீடு நம்ம நிறுத்திட்டோம், ஆனாலும் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்குது அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நீங்கள் தண்ணியில் குங்குமம் இருக்கு இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணி பத்து போடுறதுக்கு ரெடி பண்ணலாம். பட் இது வந்து நல்ல விளக்கில் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் அடுப்புலையே இழுப்ப கரண்டிலாம் யூஸ் பண்ணுவோம் தாளிக்கிறதுக்கு. அந்த கரண்டியில் தண்ணி விட்டு குங்குமம் போட்டு நல்லா குழச்சி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி சூடு குழந்தைங்களுக்கு பொறுக்கிற அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு நெத்தியில் மூக்கில் பத்து போட்டு விடுங்க.
இந்த 10 ரெண்டு விதமாக சொல்லியிருக்கோம் இல்லையா, இதை வந்து நெத்தியில் மூக்குலேயும் போட்டுட்டு உச்சந்தலையிலையும் கொஞ்சம் அப்ளை பண்ணி விடுங்க. நல்லா நீர் இருந்தால் கண்டிப்பாக இது இழுக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு நல்ல எஃபெக்டாக இருக்கும். இன்னொரு டிப் வந்து குழந்தைங்களுக்கு விக்ஸ் ஒத்தடம். இது வந்து ஈவினிங்கில் கொடுக்கணும். 5:30 to 6 o'clock விளக்கு, சுவாமி விளக்கு ஏற்றுற நேரம், சூரியன் மறையிற நேரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைமில் விக்ஸ் ஒத்தடம். கடையில் பேபி விக்ஸ் இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நல்ல குழந்தைங்களுக்கு நெத்தியில், நெஞ்சில், முதுகில், பாதத்தில் நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விட்டுட்டு, வீட்டில் வாணலி இருக்கும், வெறும் வாணலியை நல்லா அடுப்பில் சூடு பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் வர அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு காட்டன் கிளாத் நல்லா நாலாக மடித்து வச்சுக்கோங்க. 4ஓ 5ஓ லேயர் வர மாதிரி மடித்து எடுத்துகிட்டு அந்த நம்ம சூடு பண்ணியிருக்கோம் இல்லையா கடாய், அதில் தொட்டு எடுத்து எடுத்து அந்த சூடை வந்து லைட்டாக குழந்தைங்களுக்கு நம்ம எங்கெல்லாம் விக்ஸ் தடவிருக்கோமோ அதில் ஒத்தி ஒத்தி எடுக்கணும். இதுக்கு விக்ஸ் ஒத்தடன்னு பேர். இதை வந்து நீங்கள் இதையுமே 3 டேஸ் கண்டினியூஸாக பண்ணலாம். இப்போ ஒன் டேயில் ஒன் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா அகைன் திரும்பவும் அந்த சூடு ஹீட் போயிடுச்சு அப்படின்னா இன்னொரு வாட்டி ஹீட் பண்ணியும் பண்ணலாம். இதுவும் நல்ல ரிலீஃபாக இருக்கும். பட் இது வந்து ஈவினிங்கில் பண்ணணும் விக்ஸ் ஒத்தடம். இது பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு சளி, அவங்களுக்கு அந்த திணறல் அந்த ஒரு இதெல்லாம் இல்லாமல் நல்ல ரிலீஃபாக இருக்கும். சளியும் சீக்கிரமும் சரியாக போகும் குழந்தைங்களுக்கு. இதில் இன்னொரு டிப் கூட இருக்குது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, தேங்காய் எண்ணெயை அந்த இழுப்பக்கரண்டியில் கொஞ்சம் விட்டுக்கோங்க. ஒரே ஒரு கட்டி சூடும், சின்னதாக இருந்தாலும் ஓகே, வெளில சூடும் அதில் போட்டுட்டு அடுப்பில் லேசாக காமிச்சிங்க கரண்டி அப்படின்னா அந்த சூடம் ஆட்டோமேட்டிக்காக கரையும். கரைஞ்ச உடனே அதை எடுத்து அப்படியே நெத்தியில், உள்ளங்காலில், உச்சந்தலையில், நெஞ்சில் லைட்டாக தடவி விட்டிங்க அப்படின்னா இதுவும் நல்ல ரிலீஃபாக இருக்கும் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா. இதுக்கு தேங்காய் எண்ணெயும் சூடமும் மட்டும் இருந்தால் போதும். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு 2 டிப்ஸ் சொல்கிறேன். இது வந்து நான் இன்னொரு வீடியோவில் பண்ணியே உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போது நான் வந்து ஜஸ்ட்டு டிப்ஸாக மட்டும் சொல்கிறேன். இது வந்து 1 இயர் ஆயிடுச்சு பேபிக்கு அப்படின்னா நீங்கள் வந்து 6 மந்த்லேருந்தே இது வந்து இந்த கஷாயம் வந்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. 6 to 1 year வரைக்கும் அதை அரைக்காமல் நான் சொல்கிற மெத்தடில் பண்ணலாம். ஆஃப்டர் 1 இயர் ஆயிடுச்சு, 1 இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை அரைச்சி பண்ணலாம். இப்போ 6 மந்த் உங்களுக்கு ஓகே அப்படின்னா 6 மந்த்லேருந்து நீங்கள் பண்ணலாம். 6 மந்த் டு இல்லைனா 1 இயர்க்கு அப்புறம் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு தேவையானது வெத்தலை, ஓமவல்லி. ஓமவல்லி வந்து சில பேர் கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. ஸோ ஓமவல்லி, கொழுந்து வேப்பலை, 2 பல்லு பூண்டு, 2 மிளகு, 2 ஜீரகம், தூதுவளை, தூதுவளை எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். அப்புறம் துளசி, திரும்பவும் சொல்கிறேன், துளசி, வெத்தலை, தூதுவளை, கொழுந்து வேப்பலை, 2 பல்லு பூண்டு, மிளகு, ஜீரகம். மிளகு ஜீரகம் டைரெக்டாக போடுறதை விட நம்ம வீட்டில் மிளகு ஜீரக பொடி வச்சுருப்போம் இல்லையா, அது கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். இந்த இலையை எல்லாத்தையுமே பறித்து நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு நாலஞ்சாக பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு போட்டுட்டு இந்த பூண்டு சொன்னோம் இல்லையா, அதை ரெண்டுத்தையும் உரித்து தட்டிட்டு போட்டுக்கோங்க. மிளகு ஜீரகம் டைரெக்டாக போடுறவங்க போட்டுக்கலாம், இல்லை மிளகு ஜீரக பொடி இருக்குன்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு குட்டி டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி அதில் விட்டிங்க அப்படின்னா அது நல்லா கொதித்து அரை டம்ளர் வர அளவுக்கு கொதிக்கணும். கொதிச்சு அப்படிச்சுன்னா நீங்கள் அதை வடிகட்டி குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறீங்க, ஃபஸ்ட் டைம் கொடுக்குறீங்கன்னா ஒரு குட்டி பாலாடையால் கொஞ்சம் கொடுங்க. அப்புறம் போக போக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய பாலாடையில் ஒரு பாலாடை குழந்தைங்களுக்கு இது கண்டிப்பாக கொடுக்கலாம். கசக்கும், குழந்தைங்க அழுவாங்க. பட் ஆனால் நீங்கள் வந்து சர்க்கரைலாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்கவே கொடுக்காதீங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அது யூஸ்லெஸ் தான். எப்படியாவது போட்டி விட்டுருங்க குழந்தைங்களுக்கு. போட்டினதுக்கப்புறம் ரொம்ப அழுதாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சர்க்கரை கொடுங்க. சர்க்கரை ஒயிட் சுகர் நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணாதீங்க. நாட்டு சர்க்கரை எப்போலேருந்தே பழகுங்க. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு ஒயிட் சுகர் வேண்டவே வேண்டாம். நாட்டு சர்க்கரை பழக்கி விடுங்க, நல்லது. இப்படி கொடுக்கலாம். இது வந்து 6 மந்த்லேருந்து 1 இயர் வரைக்கும் இது மாதிரி பிச்சு போட்டு வெறுமனே கொதிக்க விட்டு கொடுங்க. 1 இயர் ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே மிக்சியில் ஜாரில் போட்டு ஒரு 2-3 சுற்று சுற்றிட்டு நல்லா அது வந்து அரைச்சிரும். அரைச்சி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த விழுதை போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை விட்டு அகைன் அதேமாதிரி ஆஃப் டம்ளர் வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் இதே மாதிரி வடிகட்டி கொடுங்க. குழந்தைங்களுக்கு இது சளிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கஷாயம் சளி பிடிச்சாதான் கொடுக்கணுமா அப்படிங்கிறது கேள்வி கிடையாது. சளி பிடிச்சதுக்கு அப்புறம் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு விடுவோம் குழந்தைங்களுக்கு, இல்லை பேபி ஆயில் யூஸ் பண்ணி குளிச்சு விடுவோம். ஏன்னா சில பேர் எண்ணெய் பழக்கிருப்பீங்க குழந்தைங்களுக்கு, சில பேர் வந்து பேபி ஆயில் ஹேர் ஆயில் போட்டு குளிச்சு விடுவோம் இல்லையா. ஸோ நம்ம எப்போல்லாம் குழந்தைங்களுக்கு தலை தேய்ச்சி குளிச்சு விடுறோமோ அப்போல்லாம் இந்த கஷாயம் கண்டிப்பாக கொடுக்கலாம். இந்த காலத்தில், பனிக்காலத்தில், மழை காலத்தில் அப்படி தான் கொடுக்கணுமா அப்படிங்கிற கேள்வியும் வேண்டாம். எந்த காலத்துலேயும் நீங்கள் வந்து வெய்ய காலத்தில் எப்போல்லாம் நம்ம வாரத்தில் ஒரு வாட்டி குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக தலை குளிச்சு விடுவோம் இல்லையா, தலை குளிச்சு விட்டோன்னே இந்த கஷாயம் ரெடி பண்ணி தலை குளிச்சு விட்டு வந்தோடனே கொடுங்க. இது வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கும், சளியும் பிடிக்காது. அகைன் நீங்கள் சளி பிடிச்சிருச்சு வேறு வழி இல்லை அப்படிங்கும்போது இந்த கஷாயம் கொடுக்கலாம். இல்லை இது வந்து வார வாரம் கொடுத்தீங்கன்னா சளி கண்டிப்பாக பிடிக்காது குழந்தைங்களுக்கு. இதில் வேப்பிலை சேர்க்கறதுனால அந்த குழந்தைகளுக்கு வயிற்றில் அந்த பூச்சிலாம் சேரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக நம்ம சில பேர் டேப்லெட்லாம் கூட கொடுப்போம். ஸோ இந்த கஷாயத்தில் இந்த வேப்பிலை கொழுந்து வேப்பிலை சேர்க்கறதுனால கண்டிப்பாக அந்த பூச்சிக்கான நம்ம டேப்லெட்டும் கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. இது இயற்கை மருந்தும் இருக்கிறதுனால, இயற்கையாக இருக்கிறதுனால எந்த வித சைடு எஃபெக்ட்டும் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வரவே வராது. நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கு. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால். இது எல்லாமே என்னோடய 2 குழந்தைங்களுக்கும் நான் வந்து இன்னமும் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கஷாயங்கள்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ நல்லா எஃபெக்டிவாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக இதெல்லாம் நான் உங்களுக்கு செஞ்சு செய்முறையாக செஞ்சு வீடியோவாக போடுறேன். ஓகேவா? Thank you friends. Again one second சொல்கிறேன், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye bye.